வணக்கம் அன்பு நண்பர்களே. மாதத்தில் ஒரு நாளாவது நம்மளை திருஷ்டி சுற்றி போட்டுக்கணும். நம்ம செய்யக்கூடிய தொழில், வீடு அல்லது ஒரு மனிதருக்கு ஒரு திருஷ்டி சுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மற்றவர்களின் காந்த ஈர்ப்பு பார்வைத்தன்மையால் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் அதை ஒரு முடக்கும் தன்மை ஏற்படும். மனிதனுடைய அந்த கண்ணின் உள்ள காந்த ஈர்ப்பு சக்தியின் காரணமாக அடுத்த விதமான செயல்கள் முடக்குவதற்காக வழி உண்டு. அதனால் ஒவ்வொரு நபரும் வந்து ஒரு திருஷ்டி சுற்றி போடுறது வந்து ஒரு வழக்கமாக மாதத்தில் ஒரு நாள், அதாவது அமாவாசை நாட்களில், இல்லது டெய்லியும் பண்ணுறோம், இல்லது வாரத்தில் ஒரு 2 நாள் பண்ணுறோம்னா வெள்ளி, செவ்வாய் அல்லது அமாவாசை காலங்களில் இப்போ எடுத்துக்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படியான கண்ணீர்கள் நம்ம அடுத்தடுத்து செய்யக்கூடிய வந்து தொழிலில் முன்னேற்றத்திற்கான வழியை தடுக்காமல் இருக்கும். இப்படி பண்ணுறதுனால வந்து சிறப்பானதாக இருக்கும். அடுத்து இந்த அமாவாசையில் இந்த திருஷ்டி சுற்றுறதுக்கான விளக்கத்தை வந்து அடுத்த வீடியோக்களில் முழுமையாக பார்க்கலாம்.